அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். மக்காச்சோள பயிருக்கு உர நிர்வாகம் பண்ணுறதை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மக்காச்சோளன்றது மிக முக்கியமான ஒரு பயிர். இதில் வந்து உர மேலாண்மைன்னு ரொம்ப முக்கியம். அந்த வகையில் இந்த பயிருக்கு அடி உரமாக போடும்போது ஒரு 5 டன்னு தொழு உரத்தை அவசியம் பண்ணணும். வேப்பம் புண்ணாக்கு ஒரு மூட்டை போடணும். அதே போல் இந்த பயிருக்கு வந்து தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இதை எப்படி பிரித்து விடணும்னா, முதல்ல வந்து யூரியா 30 கிலோ, DAP 60 kilo, 25 kilo potash இதை வந்து அடி உரமாக நம்ம பண்ணணும். அடுத்தது விதைத்த 25வது நாள் மீண்டும் ஒரு 60 கிலோ யூரியா மட்டும் போட்டு நம்ம வந்து அந்த பாரை பிரித்து மண் அணைக்கணும். அடுத்ததாக 45வது நாளில் மீண்டும் ஒரு தடவை 30 கிலோ யூரியா, 25 கிலோ பொட்டாஷ் இதை வந்து நம்ம பிரித்து இது மாதிரி 3 பார்ட்டாக பிரித்து விடுவதன் மூலம் நம்ம நல்ல மகசூல் ஈட்டலாம். சப்போஸ் இந்த DAP போடாமல் சூப்பராக போடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 3 மூட்டை சூப்பர் அடி உரமாக போட்டிங்கன்னா கூட நல்ல ஒரு மகசூலை கேட்டலாம். அதனால் விவசாயிகள் மண் பரிசோதனை பண்ணி பண்ணணும். அப்படி மண் பரிசோதனை பண்ணாத அளவில் பொது பரிந்துரைன்னு சொல்லக்கூடிய இது மாதிரி 120 கிலோ தழைச்சத்து, அதாவது தழைச்சத்துன்னா யூரியா 120 கிலோ யூரியா, 150 கிலோ சூப்பர், ஒரு 50 கிலோ அளவுக்கு பொட்டாஷ். இதுதான் நம்மளுக்கு வந்து பொதுவான ஒரு உர நிர்வாகம். இது நம்ம வந்து ஒரு 3ஆக நம்ம பிரித்து போடுறோம். அடி உரமாகவும் 25வது நாளும் 35 45வது நாளும் போடுறோம். இது மாதிரி பண்ணுவதன் மூலமாக நம்மளுக்கு வந்து அந்த பயிர் கிரைக்கு கூட, அதாவது எடுக்கிற தன்மை அதிகமாகுது. அதே போல் விரயம் வந்து வீணாகுது, ஃபெர்டிலைசர் வந்து உரம் வந்து வீணாவது குறையுது. அதனால் விவசாயிகள் இது போன்ற ஒரு உர நிர்வாகத்தை மக்காச்சோளத்துக்கு பண்ணி மகசூலை கூடணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.